வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். அனைத்தும் இறையே, அனைத்தும் இறைக்கே. நமது குரு மகான்கள், இறை விஞ்ஞானிகள்னு சொல்லக்கூடிய குரு மகான்கள், ஞானிகள், சித்தர்கள் அற்புதமாக spiritual டெக்னாலஜி, அதாவது பல வழிகளில் நம்ம அனைவருக்கும், நாம் அனைவரும் இறைவனை உணரணுன்ற நோக்கத்தில் பல வழிகளில் அந்த டெக்னாலஜியை கொடுத்துருக்காங்க. அதாவது பக்தி மூலமாக, ஞானத்தின் மூலமாக, பாடல்களை பாடுவதன் மூலமாக, யோகத்தின் மூலமாக, பல வழிகள் மூலமாக பல டெக்னிக்ஸை கொடுத்து அந்த இறைவனை நம்ம உணர்வதற்கு வழிவகுத்திருக்காங்க. அதில் ஒன்று தான் அற்புதமான ஒரு விஷயம், பக்தி மார்க்கம். எப்படி ஒரு குழந்தை, ஒரு சின்ன குழந்தைக்கு பாலோ இல்லை ஒரு ரசம் சாதமோ பருப்பு சாதமோ கொடுக்கப்படுதோ அது போல தான் இது. அந்த குழந்தைக்கு போய் ஒரு பிரியாணி கொடுத்தா எப்படி இருக்கும்? ஒவ்வாமை தானே வரும். அந்த குழந்தைக்கு அது சாப்பிட்ற வகையில் மசிச்சு சாதத்தை கொடுப்பாங்க, இல்லை கஞ்சி கொடுப்பாங்க, பாலை கொடுப்பாங்க. அதுபோல் அறியாமையில் இருக்கக்கூடிய நம்ம அனைவருக்கும், குழந்தைகளாக நம்ம அனைவருக்கும், அறிவு நிலையில் குழந்தை நிலையில் இருக்கிற எல்லாருக்கும் அவங்களும் அந்த இறைவனை உணரணும், தன்னை உணரணுன்ற உயர்ந்த நோக்கத்தில் மகான்கள் அமைத்து கொடுத்த அந்த வழி தான் பக்தி மார்க்கம். பக்தியில் என்ன பண்ணுறோம்? நல்ல அந்த நல்ல நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விரத நாட்களில் விரதம் இருக்கிறோம், ரொம்ப தூய்மையாக இருக்கிறோம். உடல் வந்து தூய்மை பண்ணிக்கிறோம், இட தூய்மையை பண்ணிக்கிறோம், இடத்த வீடெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிறோம், மனதை வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளார வச்சுக்கிறோம். இதை தான் பதஞ்சலி யோகத்தில், அஷ்டாங்க யோகத்தில் இயமம் நியமம்னு சொல்லப்படுது. அப்புறம் என்ன பண்ணுறோம்? மந்திரங்கள், துதி பாடல்களை உச்சரிக்கிறோம். இப்படி உச்சரிக்கும் பொழுது என்ன ஆகும்னா, அதுவே ஒரு சிறந்த மூச்சு பயிற்சி அமையும். ஓங்காரத்தை நல்லா சொன்னோம்னாவே அற்புதமான அந்த மூச்சு பயிற்சி நடைபெறும். இதை தான் பிராணாயாமம்னு சொல்லப்படுது. அடுத்து அன்னைக்கு என்ன பண்ணுறோம்? இறைவன் நினைவாகவே ஒரு பிரசாதம் செய்கிறதோ, இல்லை பூக்கள், அந்த பூக்களில் பறித்து கட்டுறதோ, இல்லை அலங்காரம் பண்ணுறதோ, எது பண்ணாலும் அந்த மனதை வந்து வெளியெல்லாம் சிதற விடாமல் இறைவனுக்கு செய்கிறோம், இறைவனுக்கு செய்கிறோம். அன்றைக்கி செய்யக்கூடிய அந்த சாதம் தான் பிரசாதம். ஏன்னா அந்த ஃபோக்கஸ்டாக செய்வோம்.
மனம் வந்து வெளியே ஓடாது. சமைக்கும்போது அந்த பிரசாதம்ன்ட்டு உள்ளடங்கி அதையே சாமிக்கு பண்ண போகிறோன்ற நிலையில் செய்கிறோம் பாருங்கள். அப்போ இதை தான் என்னன்றோம்னா பிரத்யாகாரம் அப்படின்றோம், தாரணை அப்படின்றோம். அதாவது வெளியே மனதை சிதற விடாமல் உள்ளுக்குள்ளார அதை ஃபோக்கஸ் பண்ணுறது, இதை தான் பிரத்யாகாரம் அப்படின்னு சொல்லப்படுறது. ஒரே இடத்துல ஃபோக்கஸ் பண்ணி பண்ணக்கூடியது தான் தாரணை, அந்த இறைவன் நினைவாகவே இருந்து செய்யறது. அடுத்து பார்த்திங்கன்னா நாம் எப்படியோ அன்றைக்கி விரதம்லாம் இருப்போம், நிறைய அந்த வேலைகள் செய்வோம். அப்போது உடலுக்கு ஒரு எக்ஸசைஸ் கொடுத்த மாதிரியும் ஆயிடுது. ஒரு இடத்துல உட்காந்து பூஜை பண்ணுவோம். அப்போ அது ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு ஆசன நிலையே அது அமைஞ்சிடுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா எல்லாத்தையும் முடிச்சுட்டு அங்கே கற்பூர ஆரத்தி நடக்கும். அப்போ எப்படி இருக்கும்? மங்கள வாத்தியங்கள் நல்லா சவுண்டாக முழங்கும், வெளிச்சம் அப்படியே நல்லா கற்பூர ஆரத்தி அழகாக அங்கே நடக்கும். சாம்பிராணி நறுமணங்கள் அங்கே அப்படியே மலர்களோட நறுமணம் வீசும். இறைவனுக்கு நல்ல அலங்காரம் இருக்கும். அப்போ கண்ணு, காது, மூக்கு எல்லாம் அங்கே ஃபோக்கஸ்டாகி அப்படியே அந்த உருவத்தோடு, அந்த இறைவனோட, கடவுளோட, அந்த சிலையோட ஒன்றி இருப்போம். நல்லா கவனித்து பார்த்தோம்னா அந்த நேரத்தில் அந்த ஃபோக்கஸ்டாக இருக்கும்பொழுது, அந்த ஆரத்தி நடக்கும்பொழுது நம்மளை மீறி நம்ம கண்களை மூடிக்குவோம். ஒரு அரை நொடியில், ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் ஒரு நிசப்தத்தை அனுபவிப்போம். மௌனத்துக்கு போயிடுவோம். நமக்கே தெரியாது இது. பல வேண்டுதல்களோடு அங்கே அந்த கோவிலில் நிற்போம். ஆனால் அந்த ஒரு செகண்ட் அந்த ஆரத்தி காமிச்சு நிற்கும் பொழுது, மங்கள ஆரத்தி நடக்கும் பொழுது நமக்கே தெரியாமல் கண்களை மூடிக்குவோம். ஒரு செகண்டில், ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அந்த நிசப்தத்துக்கு போயிட்டு வருவோம். இதுதான் தியானம், சமாதி. இந்த நிசப்தம் அப்படியே நீண்டுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் அது சமாதி ஸ்டேட்டோட ஆரம்ப நிலை. அந்த டச் பண்ணிட்டு வரும். இப்படி நமக்கே தெரியாமல் பக்தியின் மூலமாக இந்த விஷயங்கள்லாம் நடக்கும்போது நமக்கே தெரியாமல் நாம் நமக்குள்ளார இருக்கக்கூடிய அந்தராத்மாவை, உள்ளே இருக்கக்கூடிய அந்த இறைவனை ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் உணர்றோம். எத்தனை அற்புதம் இது! எவ்வளோ எளிமையாக அதற்கான விஷயங்கள், டெக்னிக்ஸை நமது spiritual சயின்டிஸ்ட், இறை விஞ்ஞானிகள், மகான்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. சிந்திப்போமா? வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். அனைவருக்கும் நன்றி.